வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புடலங்காய் பொரியலுங்க. அருமையாக இருக்கும். குக்கரில் தான் நான் செய்வேன், பார்க்கலாங்க எப்படின்னு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், கடுகு சேர்த்திக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஊற்றிருக்கிறேங்க. நீங்கள் எப்படி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு ரெண்டு சேர்த்திக்கலாங்க. எப்போவுமே தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் சேர்த்துவேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம், வர மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பில் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பொரியல். சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்குங்க. இப்போ வதக்கி விட்டுக்கலாம். புடலங்காய் வந்து மேல் தோலை எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்குறோம். அப்போ தாங்க சீக்கிரம் வெந்து வரும். சும்மா ஒரு ரெண்டு விசில் விட்டோம்னா போதும், டக்குன்னு வெந்துருங்க. இந்த பொரியெல்லாம் ரொம்ப நேரமே எடுக்காது, டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லது தாங்க புடலங்காயுமே. இப்போ பார்த்திங்கன்னா புடலங்காய் சேர்த்திக்கிறோம். இந்த பொரியல் செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே போதுங்க. செய்யறதுக்கு தாளிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் போதும். ஆனால் அரியறதுக்கு ஒரு பத்து நிமிஷம், இருபது நிமிஷம் இருந்தால் அந்த பொரியல் ரெடி பண்ணிடலாங்க சூப்பராக. ஒரே ஒரு காய் தான் சேர்த்திருக்கிறேன். இப்போ வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. கரெக்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா வெந்து வர்றதுக்கு. இப்போ வதக்கி விட்டேங்க. இப்போ வந்து தண்ணி பாருங்கள், கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதுலேயே வெந்து வந்துடுங்க. கொஞ்சம் முத்துன காய் தான் இது, இருந்தாலும் வெந்து வந்துடும். இன்னும் பிஞ்சு காயாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் ஊற்றணுங்க. இப்போ மூடி வச்சிட்டோம். ரெண்டே ரெண்டு விசில் போதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெந்திருக்கும். கொஞ்சமாக தண்ணி இருக்குது அடியில், அதை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டோம்னா போதும். அது வற்றி வந்தால் போதும். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு இருபது மொத்தமாகவே ஒரு இருபது நிமிஷம் போதும். இந்த பொரியல் அருமையாக செஞ்சிடலாம். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற ரெண்டு கோலம் சேனல் இருக்குது. அந்த சேனலையும் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த கோலம் சேனலில் கோலங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய மற்ற சேனலையும். Thank you.